அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்பா என்ன ஒரு வெயிலுங்க இன்றைக்கி, பயங்கரமான வெயில். இப்போ தான் லைட்டாக அப்படியே மோடம் போட்டிருக்கு. காலையிலேருந்து போட்டு பொழந்து கட்டிடுச்சு வெயில். ஸோ இவங்கெல்லாம் அவுத்து விட்டாச்சு, காலையிலே திறந்து விட்டேன், வீடியோ எடுக்க மறந்து. இதுங்கெல்லாம் மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு என்னென்னா இன்னும் ஒரு 4-5 நாளில் அது வேறு குஞ்சு பொரிச்சிடும். அந்த குஞ்சை கொண்டு வந்து எப்படி இதில் விட்டு இதை பராமரித்து, இங்கே பாருங்களேன் எங்கே ஏறி உக்காந்துருக்கன்ட்டு அவங்க அம்மா கூட மேலே. ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் வரிசையாக உட்காந்துருக்கு பாருங்க, வரிசையாக மேலே உட்காந்துருக்குறாங்க. ஆ நான் தீனி போட்டேன்ல, சாப்பிட வேண்டியதானே. ஆ வரிசையாக எல்லாம் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த தேவையில்லாமல் இந்த சாம்பலை கொண்டு வந்து உள்ளார போட்டோம்னு நினைக்கிறேன். ரொம்ப கலீஜாக போகுது, நம்மளே உள்ளே போக முடியலைங்க. இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரில. தலையில் நான் தண்ணிக்கு இதை எடுத்து வச்சுட்டு மேலே கொண்டு போய் கழுவலான்ட்டு எடுத்து வச்சேன், அப்படி மறந்துட்டேன், மறந்துட்டு போயிட்டேன். போய் இது பண்ணிவிட்டு இதெல்லாம் கல் கொண்டு வந்து வச்சாச்சு. இதெல்லாம் ஒழுங்காக கட்டடம் கட்டி ஒழுங்கு பண்ணணும். ஏ வெளில வந்துடாத பார்த்தீங்களா, நம்ம கொஞ்சம் சாத்தாமல் போயிட்டோம்னா வெளில வந்துடுவோம். ஒரே ஒரு கல் வந்து உள்ளே சிக்கிச்சு. இன்னும் ஒரு மாதத்துக்கு நீ உள்ளே தாண்டிய மோய், இன்னும் ஒரு மாதத்துக்கு நீ உள்ளதான். அதெல்லாம் ஒழுங்கு பண்ணும், ஒழுங்கு பண்ணிவிட்டு சரி பண்ணி வைக்கணும். கூடி சீக்கிரத்தில் ஆடு வேறு வாங்கணும்ல, வாங்கிடுவோம். ஸோ அந்த தண்ணிக்கானை இப்படி மேலே தூக்கி கட்டி வச்சாச்சு. ஏன்னா கீழே வச்ச எல்லாம் மேலே ஏறி கலீஜ் பண்ணி நாஸ்தி பண்ணிடுதுங்க. அதனால் இப்படி கட்டி வச்சாச்சு. இவளுக்கு தண்ணி வச்சது. இவங்க எல்லாம் எங்கே இருந்தாங்க, நானும் இவ்வளோ நேரம் போய் தேடு தேடுன்னு தேடிட்டு வந்தால் எங்கே ஆளவே காணோம். இப்படின்னு நான் இதுக்கு ஒன்று வந்து தண்ணி வைக்கிறேன், எல்லாம் ஓடியாடுறாங்க பின்னாடியே. வாங்க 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 வாங்க, அதுங்களுக்கு தண்ணி வைக்கணும். பாவம் வெயில் காலம், வெயில் இது ஆக்சுவலாக பனிக்காலம், இந்த வெயில் அடிக்குது என்னன்ட்டு ஒன்றும் புரியலை. ஏதோ ஏப்ரல் மேல அடித்த மாதிரி வெயில் இன்னைக்கெலாம். சாயங்காலம் எதுவும் மழை பிடிச்சாலும் பிடிக்கலாம். தீனி அப்படியே கிடக்குது. ஏண்டி சாப்பிடலையா? ஆ இல்லை காலி பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு இருக்கீங்க. ஓகே, 4 4 8 9 4 4 8 9 10 தான் இருக்குது. இன்னொன்று காணா, எங்கே இன்னொன்று காணா? இந்த அங்கிட்டு ஒன்று இருக்கு. 4 5 6 7 8 9.
எல்லாம் இந்த சந்திலெல்லாம் போய் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா, நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த வர பேட்சை எப்படி தான் பாதுகாக்கிறதுன்னு தெரில. நாளைக்கு உட்காந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணணும், க்ளீன் பண்ணி ஒழுங்கு பண்ணணும். சாப்பிடுங்க சாப்பிடுங்கடா. இல்லை இன்றைக்கி வெயில் கொஞ்சம் ஜாஸ்தினால அப்படியே ஒரு ஓரமாக நல்லா பார்த்து உக்காந்துட்டாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி போட்டு எல்லாம் ஃபுல்லாக நாற்று வேறு போட்டு வச்சுருக்கு. வாழை மிளகு எல்லாம் நாற்றை போட்டோம். மழையை காணா வெயில் விட்டு கொளுத்துது, பயங்கரமான வெயில். ஏதோ வெயில் காலத்தில் அடிக்கிற மாதிரி கொளுத்தி எடுக்குதுங்க. அப்பா நம்ம சுத்தமாக முடியல இன்றைக்கெலாம். எதுவும் சாயங்காலம் எதுவும் மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு வெயில், பயங்கரமான வெயிலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணலான்னா நல்லா இதை திறந்து விட்டு அவளை பிடிச்சி அடைச்சி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் உள்ளார வந்துடுவாங்க, கொஞ்சம் ஈஸியாக போயிடும். வெளியே இருந்தால் தான் பிரச்சனை. வாடி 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 வாடி, அப்படி போவா அப்படி போவா. வா, கையோடு இதை எடுத்துருவேன். இதை வச்சு அப்படி உடனே இதை தூக்கி மேலே வச்சிடணும். இல்லைன்னு வச்சிங்கன்னா எஸ்கேப் போய் வெளில வந்துடுவா. இப்போ அவங்க எல்லாம் அங்கே அவங்க அம்மா கூடயே இருந்துக்கும், வெளில வராது. அதுக்கு மட்டும்தான் கால் என்னாச்சுன்னே தெரில, நொண்டிக்கிட்டே இருக்குது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. பெரிய கோழினா கூட ஏதாச்சும் போட்டு பார்க்கலாம், அது ரொம்ப குஞ்சாக இருக்கா, ஒன்றும் பண்ண முடியல. சரி இதை தூக்கி விட்டு வச்சிட்டோம்னா அப்படியே எல்லாம் வந்துடுவாங்க உள்ளார. பொழந்து கட்டுது வெயில். அப்பா இப்போ யாரும் எதிர்பார்க்கலைங்க இவ்வளோ வெயில். அடடாப்பா, மழை நல்லா போன வாரம்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அப்படி உல்ட்டாவாகி போச்சு. இல்லை அப்படியே லைட்டாக துரத்தி விட்டோம்னா வந்துடுவானுங்க. போய் உள்ளார போயிட்டானுங்கன்னு வச்சுங்களேன், பிடிச்சி அழைச்சி வச்சிடலாம்.
ஹை ஹை ஓட். இங்கே ஓடிட்டான் பூனை. ஸோ இவங்க அப்படியே லைட்டாக அங்கே துரத்தி விட்டோம்னா எல்லாம் போயிடுவாங்க உள்ளார. கரெக்டாக நம்ம போயிட்டு திறந்து வச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு இவங்க எல்லாம் கரெக்டாக உள்ளார ஏறி உக்காரதுக்கு கரெக்டாக இருக்குங்க இன்றைக்கி வேலை. ஆனால் இந்த வெயில் ஐயோ வச்ச நாற்றெல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா ஏறா ஏறா, போ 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 போ. எல்லாம் வந்துட்டாங்க. Okay right. இங்கே பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இங்கே முன்னாடி மட்டும் இந்த ட்ரைனேஜ் வாட்டர் இருக்கனால கொஞ்சம் அந்த அங்கிட்டு வச்ச நாற்றெல்லாம் கொஞ்சம் பொழைச்சிக்கிச்சு. கீழெல்லாம் அடித்த வெயிலுக்கு எல்லா நாற்றும் அப்படியே தோண்டு வாடிருச்சு. அது வருமா வராதா என்னன்ட்டு ஒன்றும் புரியலை. அம்மாடி அம்மா ஒன்றும் தெரியல. இங்கே பாருங்க, இந்த இப்போ ஜாதிக்கெல்லாம் பார்த்தீங்களா அப்படியே அதை கருகிட்டு வருது. ஜாதிக்காய் இந்த இங்கே வச்ச ஜாதிக்காய் கூட இந்த ட்ரைன் வாட்டர் கிடச்சிக்கிச்சு. அம்மாடி இதில் இந்த ட்ரைன் வாட்டர் இருக்குது. இன்னும் இங்கே மேலே வச்சுருக்க இந்த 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 ஜாதிக்காய் அதுவும் லைட்டாக கருகுது தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த ட்ரைனுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும். ரெண்டு இது இன்னும் எதுவும் பண்ணாமல் வச்சுருக்கு, அது ஒரு பெரிய பிரச்சனை. இதை ஒழுங்கு பண்ணணும் நீட்டாக. ரெண்டு ரிங்கு வாங்கி போட்டு சரி பண்ணணும். அப்பா இந்த வெயில் யாரும் எதிர்பார்க்கலப்பா.